அன்பு உள்ளங்களுக்கு வணக்கம். நம்ம இன்னைக்கு பார்க்குற வீடியோ பார்த்தீங்கன்னா 3.5 ஏக்கரா அருமையான விவசாய பூமி விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. அந்த வீடியோ தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறோமுங்க. நல்ல செம்மண் நிலம்ங்க. இந்த பூமி வந்து பார்த்தீங்கன்னா தாராபுரம் டு ஒட்டன்சத்திரம் பைபாஸில் கள்ளிமந்தயத்துக்கு பக்கத்தில் இந்த பூமி விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. தண்ணீர் வசதியோடு விற்பனைக்கு வந்திருக்குது. கிணறு இபி சர்வீஸோடைங்க. அப்படியே வீடியோவில் உங்களுக்கு கிணறு காமிக்கிற பாருங்க. 3.5 ஏக்கராங்க. ஒரு ஏக்கர் வந்து பார்த்தீங்கன்னா 35 லட்சம் சொல்கிறாங்க. கிணறு தண்ணீர் வசதியோடு இருக்குதுங்க. நல்ல ஒரு அருமையான பூமிங்க. ரோடு பேஸ் பார்த்தீங்கன்னா 3.5 ஏக்கராவுக்கு ஒரு 600 அடி வருங்க. நல்ல ஒரு அருமையான செம்மண் நிலம். மண்ணை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பெரிய வீடியோவில் மண் பாருங்க எப்படி இருக்குன்னு பாருங்க. கிழக்கு பார்த்த பூமிங்க. பைபாஸ்லேருந்து பார்த்தீங்கன்னா 1 கிலோமீட்டர் தான் வருங்க. பைபாஸுக்கு பக்கம்ங்க. கள்ளிமந்தயத்திலிருந்து பார்த்தீங்கன்னா இந்த லேண்டுக்கு வந்து 1 கிலோமீட்டர் வருங்க. பாருங்க, அதுதான் கிணறு. இபி சர்வீஸ் இருக்குது. தென்னை மரம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 20 இருக்குங்க. பாரு கிணறு பாருங்க. கிணத்துல உங்களுக்கு தண்ணி வீடியோலேயே காமிக்கிறேங்க. நல்லா தண்ணீர் வசதியோட விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. நிறையா சப்ஸ்கிரைபர் கேட்டிருந்தாங்க இபி தண்ணீர் வசதியோட லேண்டு வேணுன்ட்டு. அவங்களுக்கு செட் ஆகுங்க. 3.5 ஏக்கரா ஒரு ஏக்கர் 35 சொல்கிறாங்க. தண்ணி பாருங்க. இதை பார்க்கணுன்னா எனக்கு கால் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.